ஒருவர் இறக்கும் தருவாயில் இருக்கிறார். காரணம் புற்றுநோய், கேன்சர், நாலாவது நிலையில் இருக்கிறது. எத்தனையோ விதமான சிகிச்சை முறைகள் செய்தாலும் இது கடைசி கட்டம் என்பதால் அவர் ஒரு மருத்துவரிடம் சென்று, என்னை நீங்கள் எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று அவர் மனம் உருகி கேட்டுக்கொண்டார். மருத்துவரோ, நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறீர்கள், என்னால் முயன்ற முயற்சிகளை நான் செய்துள்ளேன், இதற்கு பிறகும் என்னால் செய்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் ஒன்று இரண்டு விடயங்களை நான் உங்களிடம் சொல்கிறேன். ஒன்று, இதே போல கௌதம புத்தரிடம் ஒருவன் என்னை காப்பாற்ற வேண்டும், அதுவும் என் மகனை பாம்புக்கடியினால் இறக்கும் தருவாயில் இருக்கிறான், அவனை உயிர் பிழைக்க வேண்டும் என்று கேட்டபொழுது, நீ உனக்கு ஒரு உபாயம் சொல்கிறேன், நீ இருக்கும் ஊரில் எந்த வீட்டிலாவது ஒரே ஒரு பிடி அரிசி கொண்டு வா, அது யாரும் சாகாத வீடாக இருக்கணும் என்று சொல்லி. ஒரு சில நாட்கள் கழித்து அவன் திரும்பி வந்தான். எல்லா வீட்டிலுமே இறப்பு நடந்துள்ளது, ஆதலினால் யாரும் எனக்கு அவர்கள் அரிசி கொடுக்கவில்லை என்று கௌதம புத்தரிடம் சொன்ன பொழுது, மரணம் என்பது நிச்சயம், எப்படி மனிதன் ஒருவன் பிறக்கின்றானோ அப்படித்தான் அவன் இறக்கிறான், இது உலக நியதி, இதை மாற்றுவதற்கு என்னால் முடியாது, எந்த கடவுளாலும் முடியாது, யாராலும் முடியாது என்று சொல்லிவிட்டார். மருத்துவர் இன்னொரு விஷயமும் சொன்னார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நான் எல்லா விதமான முயற்சியும் செய்துவிட்டேன், ஆதலினால் இனி நீங்கள் உயிருடன் இருப்பது உங்கள் கையில்தான் இருக்கிறது. நீங்கள் எல்லாவற்றையும் செய்துவிட்டீர்கள், விஷ்ணுதான் உங்களை காப்பார் என்று நீங்கள் அடிக்கடி சொல்வீர்கள். எல்லா பெருமாள் கோயிலுக்கும் சென்று பிச்சை எடுத்து அரிசி வாங்கி நீங்கள் சாப்பிட்டீர்கள். இருந்தாலும் கடைசி நிலையில் என்னிடம் வந்துள்ளீர்கள். இந்த நிலையிலிருந்து உங்களை காப்பாற்றுவது மிக மிக கடினம். ஆதலினால் உங்கள் மனதை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள்.
என்று சொல்லி அவரை இன்முகத்துடன் அனுப்பி வைத்தார். நியதி என்னவென்றால், எந்த தெய்வத்தாலும் காப்பாற்ற முடியாது. மரணம் என்பது கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் உயிர் உடலிலும் ஒவ்வொருத்தருக்குமே அது நிகழும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த பதிவின் நோக்கம்.